வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையின் 10 மில்லியன் டாலரை முதலீடு செய்ய விரும்பும் சீன நிறுவனங்கள். நெல்லுக்கான உத்தேச விலை விரைவில். எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்தனர் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள். ஹமாசுடனான உடன்படிக்கைக்கு இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் எதிர்ப்பு. 74 தேசிய பட்டியல் வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதேபோன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்பான இலங்கை செய்திகள். இலங்கையில் 10 பில்லியன் டாலரை முதலீடு செய்ய சீன நிறுவனங்கள் விரும்புவதாக அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசு முறை பயணத்தில் இதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராயப்பட்டுள்ளது. சீன ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் கடந்த 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரையில் ஜனாதிபதி சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். பொருளாதாரம் மற்றும் வர்த்தக மேம்பாடு, முதலீடு, சுற்றுலா, டிஜிட்டல் மாற்றம் மற்றும் பல்வேறு ஒத்துழைப்புகள் குறித்து இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடல்களை நடத்தியிருந்தார். இந்த பயணத்தின் போது இரு தரப்பினரும் 15 புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திட்டனர். ஹம்பாந்தோட்டையில் 3.7 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஏற்றுமதி சார்ந்த பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையத்தை உருவாக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கைச்சாத்திடப்பட்டது. ஜனாதிபதியின் இந்த பயணத்தின் போது சீன அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் நிறுவனங்களில் உயர்மட்ட பிரதிநிதிகள் கலந்து கொண்ட இலங்கையின் முதலீடு செய்யுங்கள் வட்டமேசை மாநாட்டில் உரையாற்றிய ஜனாதிபதி இலங்கையின் பொருளாதார கொள்கைகளை வழிநடத்தும் பரந்த தொலைநோக்கை எடுத்துரைத்தார் மற்றும் இலங்கையில் முதலீடு செய்ய வணிக சமூகங்கள் ஆர்வமுள்ள முக்கிய பகுதிகள் குறித்து தெளிவுபடுத்தியிருந்தார். முதலீட்டு மன்றத்தில் கலந்து கொண்ட சீன நிறுவனங்கள் எரிசக்தி, வாகன உற்பத்தி மற்றும் கட்டுமானங்கள் போன்ற பல்வேறு துறைகளில் 10 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வரையிலான முதலீடுகளை இலங்கைக்கு வழங்க தயாராக உள்ளதாக கூறிய அரசு தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன.
நெல்லுக்கான உத்தேச விலை உடனடியாக நிர்ணயிக்கப்பட வேண்டும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஹம்பாந்தோட்டை பன்னேகமுவ பிரதேசத்தில் உள்ள சந்தோஷ அரிசி களஞ்சிய சாலை மற்றும் ஆலையை நேற்று அவதானித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதேவேளை நெல் களஞ்சிய சாலைகளை சீர் செய்வதற்கு பாதுகாப்பு பிரிவினரின் ஆதரவை பெற்றுக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் கலாநிதி சுசில் ரணசிங்கா தெரிவித்துள்ளார். அரிசி சந்தைப்படுத்தல் சபை அதிகாரிகளுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலில் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுளா பின்லந்தவும் கலந்து கொண்டார். இதேவேளை 2015ஆம் ஆண்டு உலக வங்கியின் உதவியுடன் நிதியமைச்சரால் நடத்தப்படும் அனுராதபுரம் கலன்பிந்துவ உபதெனியா தானிய களஞ்சிய சாலைகளை வேறு நோக்கத்துக்காக பயன்படுத்தும் திட்டம் குறித்து விவசாயிகள் விசனம் தெரிவித்துள்ளனர். இங்கு சுமார் 5000 மெட்ரிக் டன் அரிசியை களஞ்சியப்படுத்துவதற்கான வசதிகள் உள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இலங்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்கள் இன்றைய தினம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்தனர். இச்சந்திப்பில் இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுவர் கார்மென் மெரனோ, இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான ஐரோப்பிய ஒன்றிய தூதுக்குழுவின் பிரதானி லார்ஸ் பிரெட் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதான கண்காணிப்பாளராக செயற்படும் நாச்சோ சாசஸ் உள்ளிட்ட தரப்பினர் கலந்து கொண்டனர். இரு தரப்புக்கும் இடையே சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் விவகாரங்கள் பல குறித்து நீண்ட கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றது. இங்கு 2024 ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களால் நடத்தப்பட்ட தேர்தல் கண்காணிப்பு அறிக்கை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கையளிக்கப்பட்டது. இச்சந்திப்பில் ஐரோப்பிய ஒன்றியத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்தல் கண்காணிப்பு தலைமை செயற்பாட்டு அதிகாரி மற்றும் பிரதி பிரதம கண்காணிப்பாளர், ஆய்வாளர், அரசியல் ஆய்வாளர் ஆகியோரும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏரான் விக்ரமரத்னவும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கடந்த பொதுத் தேர்தலில் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத அரசியல் கட்சிகளின் தேசிய பட்டியலில் இடம்பெற்றுள்ள 74 வேட்பாளர்களுக்கு எதிராக வழக்கு தொடர தீர்மானித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத 800க்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். இது தொடர்பான நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அந்தந்த போலீஸ் நிலையங்களில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக கடந்த வியாழக்கிழமை காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 2 துப்பாக்கிதாரிகளையும் கைது செய்ய மன்னார் போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். மன்னார் நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் அங்கிருந்த 4 நபர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றிருந்தனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நால்வரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து விசாரணைகளை ஆரம்பித்த போலீசார் நீதிமன்றத்துக்கு முன்பாக மோட்டார் சைக்கிளில் சென்ற 2 துப்பாக்கிதாரர்களின் தோற்றத்தையும் சமமாக 2 படங்களில் வெளியிட்டுள்ளனர். இந்த படங்களில் உள்ள நபர்கள் தொடர்பில் ஏதேனும் தகவல் கிடைத்தால் மன்னார் போலீஸ் நிலையத்தின் 071 859 1363 அல்லது 023 222 3224 என்ற தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அரசியல் பிரமுகருடன் முக்கிய சந்திப்பில் ஈடுபட்டார். யாழ்ப்பாண நகரில் உள்ள தனியார் விடுதியில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு விருந்துடன் இச்சந்திப்பு இடம்பெற்றது. இந்த ஒன்று கூடலில் கனத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், கருணநாதன் இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், ஸ்ரீபவானந்த ராஜா முதலோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தொடர்பான உலகச் செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தேசிய பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களை மேற்கோள் காட்டி சீனாவில் பைடன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான TikTok செயலியை அடுத்த 270 நாட்களுக்குள் விற்பனை செய்வதற்கு அவகாசம் வழங்கும் சட்டத்தை கடந்த ஏப்ரல் மாதம் இயற்றினார். அவ்வாறு விற்பனை செய்யாவிட்டால் ஆப்பிள் மற்றும் கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து TikTok செயலியை அகற்ற உத்தரவிடும் என அந்த சட்டத்தில் கூறப்பட்டிருந்தது. இந்த சட்டத்துக்கு தடை கோரி பைடன்ஸ் நிறுவனம் கடந்த மே மாதம் வாஷிங்டன் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து பைடன்ஸ் நிறுவனம் சுப்ரீம் கோர்ட்டில் மேன்முறையீடு செய்தது. அந்த மனுவில் ஜனவரி 19ஆம் தேதிக்குள் TikTok செயலியை விற்க வேண்டும் என்ற சட்டத்தால் அமெரிக்க மக்களின் மிகவும் பிரபல்யமாகியுள்ள TikTok செயலி தடை செய்யப்படுமானால் அந்த செயலியை பயன்படுத்தி வரும் மக்களின் கருத்து சுதந்திரம் பாதிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த மனுவை கடந்த மாதம் 18ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. இந்நிலையில் டிக்டாக்கை அதன் சீன தாய் நிறுவனமான பைடான்ஸ் லிமிடெட் வரும் 19ஆம் தேதிக்குள் அமெரிக்க நிறுவனத்துக்கு விற்க வேண்டும். இல்லையெனின் TikTok தடை செய்யப்படும் என அமெரிக்க உச்ச நீதிமன்றம் உறுதிபட தெரிவித்தது. தேசிய பாதுகாப்புக்கான வெளிப்படையான ஆபத்து முதல் திருத்த உரிமைகள் தொடர்பான கவலையை விட அதிகமாக உள்ளது எனவும் தீர்ப்பளித்ததுடன் TikTok தொடர்ந்து மேன்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்ய உத்தரவிட்டது. TikTok செயலிக்கு அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 17 கோடி ரூபாய் கணக்குகள் உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் ஹமாஸ் யுத்த நிறுத்த உடன்படிக்கைக்கு கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ள இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதமர் பென்கவின் தனது பதவியை ராஜினாமா செய்ய போவதாக எச்சரித்துள்ளார். பணைய கைதிகள் விடுதலை குறித்து உடன்படிக்கைக்கு இஸ்ரேலிய அமைச்சரவை அனுமதி வழங்கினால் அரசாங்கத்தை கைவிடப் போவதாக அவர் எச்சரித்துள்ளார். நான் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நேசிக்கின்றேன். அவர் தொடர்ந்து பிரதமராக பதவி வகிப்பதை உறுதி செய்வேன் என தெரிவித்துள்ள அவர், எனினும் ஹமாசுடன் செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கை பேரழிவை ஏற்படுத்தும் என்பதால் நான் அரசாங்கத்தில் இருந்து வெளியேறுவேன் என ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கை தங்கள் கரங்களில் குருதியை கொண்டுள்ள ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகளை விடுதலை செய்கின்றது என தெரிவித்துள்ள அவர், விடுதலையானவுடன் அவர்கள் உடனடியாக யூதர்களை கொலை செய்ய முயல்வார்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹமாசுடனான உடன்படிக்கை ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகள் ஆயுதங்களுடன் காசாவுக்கு மீண்டும் வருவதற்கு உதவுகின்றது என தெரிவித்துள்ள ஆஸ்திரேலிய பாதுகாப்பு அமைச்சர், ஹமாஸின் நோக்கமே இஸ்ரேலியர்களை கொல்வதுதான் என தெரிவித்துள்ளார். நாங்கள் பெரும் குருதி சிந்தி பெற்ற யுத்த வெற்றியை இந்த உடன்படிக்கை இல்லாமல் செய்கின்றது என தெரிவித்துள்ள ஆஸ்திரேலியின் பாதுகாப்பு அமைச்சர், ஹமாஸின் பிடியில் உள்ள பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டவுடன் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீண்டும் மோதலை ஆரம்பித்தால் அரசாங்கத்துடன் இணைவேன் என குறிப்பிட்டுள்ளார். தொடர்பான விளையாட்டுச் செய்திகள். 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான மகளிர் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாகிறது. இந்த தொடரின் இறுதிப் போட்டி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி இடம்பெறவுள்ளது. இந்த போட்டித் தொடரில் பங்கேற்கவுள்ள அணிகள் 4 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளதுடன் இலங்கை 19 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் அணி ஏ பிரிவில் உள்ளது. இந்த நிலையில் இன்றைய முதலாவது போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் ஸ்கொட்லாந்து மகளிர் அணிகள் மோதுகின்றன. இந்திய அணியின் அண்மைய தோல்விகளை அடுத்து இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் வீரர்களுக்கு 10 நிபந்தனைகளை விதித்து கெடுபிடியை கூட்டியுள்ளது. இந்த புதிய நிபந்தனைகளை மீறினால் கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற நெருக்கடி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதிகளை வீரர்கள் கடைபிடிக்காமல் மீறினால் IPL போட்டிகளில் ஆட தடை, முதல் உள்நாட்டில் கிரிக்கெட்டில் ஆடவும் தடை விதிக்கப்படும் என்ற விதிமுறைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக ESPN கிரிக் இன்போவுக்கு கிடைத்த தகவலின்படி policy document for team India என்று இந்த ஆவணத்துக்கு தலைப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிபந்தனைகள் அடங்கிய சுற்றறிக்கை வீரர்களுக்கு வியாழக்கிழமையன்று அனுப்பப்பட்டது. இந்த நிபந்தனைகளின் விவரங்கள் மிக முக்கியமாக அணி நிர்வாகத்தின் நடைமுறை விதிகளை மதிக்காமல் வீரர்கள் நடந்து கொள்வதால் ஓய்வறையில் நல்ல சூழல் நிலவில்லை என்பது பெரிய விவகாரமாக விவாதிக்கப்பட்டது.
மைதானத்துக்கு அணி வீரர்கள் செல்லும் பேருந்தில் வராமல் தனியாக வரும் போக்கு பெரும் விவாதத்துக்கு உள்ளானது. அதேபோல் பயிற்சி காலகட்டங்களில் வீரர்கள் பயிற்சியாளர்கள் குழுவுடன் நேரத்தை செலவிடுவதில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் விவாதிக்கப்பட்டு அதற்கு தீர்வும் காணப்பட்டுள்ளது. தனியாக வருவதென்றால் தலைமை பயிற்சியாளர் அல்லது தலைமை தேர்வாளரின் முன்கூட்டிய அனுமதி பெற வேண்டும். குடும்பத்தினருடன் வீரர் தனியாக வருவது என்பது அணியினருடன் பிணைப்பை ஏற்படுத்தாது என்று கூறப்பட்டுள்ளது. பயிற்சிக்கு வருவது முதல் பயிற்சி முடிந்து செல்வது வரை என அணி வீரர்கள் சேர்ந்துதான் இருக்க வேண்டும். அதே போல எந்த தொடராக இருந்தாலும் குடும்பத்தினர், அதாவது மனைவி, குழந்தைகள் வீரருடன் 14 நாட்கள் இருக்கலாம். அதுவும் இந்த 14 நாட்கள் முதல் 2 வாரங்கள் கிடையாது. குடும்பத்தினரோ அல்லது பார்வையாளர்களோ யாராக இருந்தாலும் வீரர் அறையில் தங்கலாம். ஆனால் மற்ற செலவுகளை வீரர்தான் செய்து கொள்ள வேண்டும். பயணங்களின் போது வீரர்கள் தங்களுக்கு சொந்த ஊழியர்களை அழைத்து வருவதை மட்டுப்படுத்த வேண்டும். அதாவது தனிப்பட்ட முகாமையாளர்கள், சமையல்காரர், உதவியாளர், பாதுகாவலர் என்று யாரையும் அழைத்து வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே அனுமதியின் பேரில் மட்டுப்படுத்தப்பட்ட எண்ணிக்கையில் அனுமதிக்கப்படும். பயணத்தின் போது சொந்த வர்த்தக விளம்பர படப்பிடிப்புகளில் நடிக்க ஒப்புக்கொள்ளக் கூடாது என்று வீரர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உள்நாட்டு கிரிக்கெட் வீரர்கள் ஆடுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு கிரிக்கெட்டை தவிர்த்தால் சர்வதேச போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட மாட்டார்கள். அதோடு உள்நாட்டு கிரிக்கெட்டை தவிர்த்தால் மத்திய வீரர்கள் ஒப்பந்தத்திலும் அது தாக்கம் செலுத்தும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.